ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மகராசி பெண்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? மகரம் என்பது கடல் வீடு. கடலின் அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கிறதோ அப்படி உங்கள் மனதிலும் புது புது எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும். எப்பொழுதும் மற்றவர்களிடம் புது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டபடி இருப்பீர்கள். சோறு என்பதே என்னவென்று தெரியாது. வாழ்க்கையில் தோல்வி அடைந்து அதால பதாலத்துக்கு சென்றாலும் மறுபடியும் வீறு கொண்டு எழுந்து நிற்பீர்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி இரக்க சுபாவத்தை அதிகம் கொடுக்கும் சனி என்பதால் மனிதநேயத்தோடு செயல்பட விரும்புவீர்கள். இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சனி அதிபதி என்பதால் அதிக அளவில் பணம் வைத்துக் கொண்டிருந்தாலும் திடீரென்று ஏற்படும் செலவுகளுக்காக பணத்தை தேடுவீர்கள். பொருளாதாரத்தை பொறுத்தவரை ஏற்ற இறக்கங்கள் இருக்கவே செய்யும். வாழ்க்கை துணையை பற்றி சொல்லும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியான சந்திரன் வருகிறார். உங்களுடைய வாழ்க்கை துணை கலா ரசனை மிக்கவராக இருப்பார். உங்களை விடவும் நிதானமாக யோசித்து செயல்படுவராக இருப்பார். உங்களின் வேகமான செயல்பாடுகளை விவேகத்துடன் சமாளிப்பார். வாக்கு சாதுரியம் பெற்றிருப்பார். 10ஆம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் வருவதால் வாழ்க்கையின் மத்திய பகுதியில் சொந்த தொழிலில் இறங்குவீர்கள். லாபம் சம்பாதிப்பீர். எங்கே பணமும் புகழும் சேர்ந்து கிடைக்குமோ அங்கேதான் வேலை செய்ய விரும்புவீர்கள். உயர்ந்த பதவி யோகம் உண்டு. சுக்கிரனின் ஆதிக்கம் காரணமாக கலைத்துறையுடன் எப்பொழுதும் தொடர்பு கொண்டிருப்பீர். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு அதிபதியான குரு இருப்பதால் உங்களின் செலவுகள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் இருப்பது உங்களுக்கு நன்மை தரும். சனியின் பூரண ஆதிக்கத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு திருமாலிடம் மாறாத பக்தி இருக்கும். சிவனின் சாரமாக சனி இருந்தாலும் பெருமாளை வழிபடுவதையே மிகவும் விரும்புவீர். கடல் என்பது சனி பகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. மகரத்தை மகர கடல் என்றே அழைப்பார்கள். பாற்கடலில்தான் மகாவிஷ்ணு சயனகோலம் கொண்டிருக்கிறார். எனவே சயனகோலத்தில் மகாவிஷ்ணு அரங்கநாத பெருமாளாக சேவை சாதிக்கும் கோயில்கள் அனைத்தும் நீங்கள் வழிபட உகந்தது. நீதிமான் சனி பகவானை அதிபதியாக கொண்ட மகராசிக்காரர்கள் உழைப்பதற்காகவே பிறந்தவர்கள். இவர்கள் பெரும்பாலும் ஓய்வெடுக்க விரும்ப மாட்டார்கள். அப்படியே ஓய்வு கிடைத்தாலும் அந்த ஓய்விலும் அடுத்து என்ன செய்யலாம் என்று ஆக்கப்பூர்வமாக சிந்திக்க தொடங்குவார்கள். உத்திராட நட்சத்திரத்தின் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோண நட்சத்திரத்தின் 4ஆம் பாதங்கள், அவிட்ட நட்சத்திரத்தின் முதல் 2 பாதங்களில் பிறந்தவர்களாக மகராசிக்காரர்கள் ஆவார். காக்கும் கடவுள் விஷ்ணு பகவான் இந்த ராசியில் உள்ள திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அமைதியும் சாந்தமும் கோபத்தில் விஸ்வரூபமும் வெளிப்படும். பெருமாளை போலவே அடிக்கடி குளிக்கவும் அரிதாரம் பூசிக்கொள்ளவும் அதிகம் விரும்புவர். பலவற்றை அமைதியாகவும் சாமர்த்தியமாகவும் செய்து முடிப்பர். இவர்கள் வசிக்கும் இடங்கள் பெரும்பாலும் நீரோடையை ஒட்டியோ சமமற்ற மேடு பள்ளங்கள் நிறைந்த இடமாகவோ இருக்கும். சுடுகாட்டுக்கு அருகில் கூட இருக்கும். துணி வெளுக்கும் தண்ணீர் துறை, சலவை தொழிலாளர்களின் இருப்பிடம், சலவை நிலையம் போன்ற ஏதாவது ஒன்று அருகில் இருக்கும். அந்த பகுதியில் பன்றி அல்லது கழுதைகளின் நடமாட்டத்தையும் பார்க்கலாம். முக்கியமாக உங்கள் ராசியில் வீட்டில் அடிக்கடி எலிகள் குறுக்கும் நடுக்குமாக ஓடுவதை காணலாம். பல பொருட்களை எலி கடித்து வைப்பதும் குழாய்களில் அடைத்துக் கொள்வதும் வாடிக்கையான ஒன்றாகும். இவர்களுக்கு தீராத உடல்வலி அல்லது நோய் இருந்தால் சலவை தொழிலாளியின் கைகளால் மருந்தர சொல்லி உட்கொண்டாலோ தைலம் தேய்த்து விட்டாலோ விரைவில் குணமாகும். அதேபோல மகராசிக்காரர்களுக்கு திருமணம் நடப்பது தாமதமானால் சலவை தொழிலாளிக்கு புதிய துணிகள் வாங்கி கொடுத்தால் விரைவிலேயே திருமணம் நடக்கும் என்று பரவலாக நம்பிக்கை உள்ளது. முக்கியமாக மகராசி பிறந்தவர்கள் வீட்டில் 2 திருமணம் செய்தவர்கள் யாராவது ஒருவர் கண்டிப்பாக இருப்பார். அதேபோல இந்த ராசி அல்லது லக்கணத்தில் ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த வீட்டில் அல்லது உறவில் ஒருவர் மரணமடைவார். மகராசிக்காரர்களுக்கு வேலை எளிதாக கிடைக்கும்.
அதை பயன்படுத்திக் கொள்வது அவர்களது திறமை. அதேபோல வங்கிகளில் கடன் எளிதாக கிடைக்கும். அதையும் பயன்படுத்தி முன்னேறலாம். கூடுமானவரை தனியாரிடம் அதிக வட்டிக்கு கடன் வாங்கக்கூடாது. அது சிக்கலை ஏற்படுத்தும். இவர்களுக்கு வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எப்பொழுதும் ஏதாவது ஒன்று இருக்கும். அதேபோல அரசாங்கம் கையகப்படுத்தும் நிலங்களில் பெரும்பாலான நிலங்கள் மகர ராசிக்காரர்களின் நிலங்களாக இருக்கும். காசோலை போன்ற முக்கிய ஆவணங்களை அடிக்கடி தொலைத்துவிட்டு தேடுவதும் அவற்றை கவனக்குறைவால் தண்ணீரில் நனையவிட்டு தவிப்பதும் இவர்களின் வாடிக்கை. எனவே இந்த விஷயத்திலும் எச்சரிக்கை அவசியம். வாய் வார்த்தையை நம்பி கொடுக்கல் வாங்கல் வைத்துக்கொள்வது ஆபத்தில் வந்து முடியும். எனவே எதையும் எழுத்துப்பூர்வமாக செய்வதே நல்லது. எப்பொழுதுமே கடுமையாக உழைத்து தான் முன்னுக்கு வர முடியும். உங்களிடம் எந்தவித ரகசியமும் தங்காது. சகோதரனால் கொஞ்சம் விரயம் ஏற்படும். சகோதரன் வெளியூர் அல்லது வெளிநாட்டில் இருந்தால் நல்லது. வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு சிக்கல் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். அதிர்ஷ்டம் நிறைந்த முதலீடு இல்லாத தொழில்கள் மீது நாட்டம் அதிகமாக இருக்கும். சொகுசு வாகனம் மீது ஒரு மோகம் இருக்கும். வங்கி கடன் உள்ளிட்ட எந்த கடனும் இவர்களுக்கு எளிதாக கிடைக்கும். ஆனால் தனியாரிடம் கடன் வாங்குவது சிக்கலை தரும். மகராசிக்காரர்கள் தங்களுடைய அதிர்ஷ்டத்தை பெருகிக்கொள்ள சுக்கிரனுக்கு உரிய வெள்ளை அல்லது பிங்க் நிற துணியை கைக்குட்டையாக பயன்படுத்தலாம். தடைகளையும் இடையூறுகளையும் தகர்த்தெறிய சிவப்பு நிற ரிப்பனை செவ்வாய்க்கிழமைகளில் கத்திரிக்கோளால் துண்டு துண்டாக வெட்டி போடவும். சாப்பாட்டுக்கே சிரமப்படும் ஏழைகள் யாத்ரீகர்களுக்கு வாழைப்பழம், பருப்பு, ஸ்வீட் போன்றவற்றை தானம் செய்தால் எதிர்பாராத விபத்துகள் மற்றும் துன்பங்களில் இருந்து நிவாரணம் கிடைக்கும் என்று சித்தர்கள் கூறுகின்றனர். மேலும் பாலும் சர்க்கரையும் கலந்த நீரை ஆலமர வேரில் ஊற்றி அதிலிருந்து மண்ணை எடுத்து நெற்றியில் இட்டுக்கொள்ள செல்வ வளம் பெருகும். மகராசியில் பிறந்த பெண் குழந்தைகள் நல்ல புத்திசாலியாகவும் ஒழுக்கமுடையவர்களாகவும் நேர்மையாளர்களாகவும் சமூகத்தில் விளங்குவர். மகர ராசி மண்டலத்தில் 10வது ராசியாகும். இது ஒரு பெண் ராசி, சரராசி, பஞ்சபூத தத்துவங்களில் நிலம் சார்ந்த ராசி. அதனால் இது பூமி ராசி என்று அழைக்கப்படும். இதன் அதிபதி சனி. இந்த ராசியை ஆங்கிலத்தில் கெப்ரிகான் என்று அழைப்பர். இதில் வானமண்டலத்தில் 10வது ராசியாக மகரம் வருவதால் இதை உச்சராசி என்று அழைப்பர். மேலும் இதை பெண் ராசி என்றும் அழைப்பர். மேலும் இதை இரட்டை ராசி என்றும் அழைப்பர். இந்த ராசியில் உத்திராட நட்சத்திரத்தின் 1, 2, 3, 4 பாதங்களும், திருவோண நட்சத்திரத்தின் 1, 2, 3, 4 பாதங்களும், அவிட்ட நட்சத்திரத்தின் 1, 2 பாதங்களும் அடங்கியுள்ளன. உடலில் உள்ள எலும்புகள், முழங்கால் மூட்டுகள் இவற்றையெல்லாம் குறிக்கிறது. இந்த ராசி சனியின் சொந்த வீடாக வருவதால் சனி பகவான் இந்த ராசியில் ஆட்சியாகவும், இந்த ராசியில் சகோதரக்காரனாகவும், செவ்வாய் பகவான் உச்சமாகவும், குழந்தைக்கு காரணமாக குரு பகவான் இந்த ராசியில் நீச்சமடைகிறார். சனி பகவான் ராசியில் பிறந்த நீங்கள் நல்ல அழகுடன் விளங்குவீர்கள். ஆரம்பத்தில் மிகவும் மெலிந்தும் இணைத்தும் காணப்படும். உயரமானவர்கள். மார்பில் மெல்லிய முடி இருக்கும். பெரிய தலை, அகண்ட முகம், தெளிவான கூரிய மூக்கு, சற்று வளைந்த கூணல் முதுகு, கை கால் நீண்டிருக்கும். வயது ஏற ஏற நன்கு அழகுடன் கவர்ச்சியுடனும் வளர ஆரம்பிப்பீர். எப்பொழுதும் பிறரை வசீகரிக்கக்கூடிய உருவமைப்பை பெற்றிருப்பீர். இது விடாமுயற்சி கொண்டவர். சற்று கூச்ச சுபாவம் உடையவராக இருப்பீர்கள். சற்று பயந்த சுபாவம் உடையவராகவும் இருப்பீர்.
நிலம் ராசி என்பதால் இந்த ராசியில் பிறந்த நீங்கள் பொறுமைசாலிகள், மகிழ்ச்சியுடன் வாழ நினைப்பார்கள், நம்பிக்கையானவர்கள், ஒழுக்கமுடையவர்கள், விடாமுயற்சி, உறுதியான மனநிலை, கடின உழைப்பாளிகள், எப்பொழுதும் எதிர்கால சிந்தனை உடையவர்கள், சேவை மனப்பான்மை உடையவர்களாக இருப்பீர்கள். இதில் பொருளாதாரம். இந்த ராசியில் பிறந்த நீங்கள் செலவு செய்வதையும் நன்கு யோசித்து தேவை இருந்தால் மட்டுமே செலவு செய்வீர். இந்த குணத்தினால் உலகமே பொருளாதார சரிவை சந்தித்தாலும் உங்களின் பொருளாதார சூழல் ஸ்டெடியாக இருக்கும். நல்ல புத்திசாலியாகவும் ஒழுக்கமுடையவராகவும் நேர்மையானவராக விளங்குவீர். தளராத மனப்பான்மை கொண்டவர்கள். இவர்களுக்கு சொந்த வீடு, வண்டி வாகனங்கள் அமையும். இவர்களுக்கு கடன் கொடுக்க அநேகர் தயாராக இருப்பர். மேலும் அடிக்கடி கடன் வாங்க வாய்ப்புகள் அமையும். அவர்கள் வீடு, நிலம், வண்டி வாகனங்கள் வாங்க கடன் வாங்குவர். ஒரு சிலர் உல்லாச பயணம் போகக்கூட கடன் வாங்குவர். அந்த கடனை அடைக்க எப்பாடுபட்டாவது சம்பாதித்து அதிலிருந்து மீள்வர். சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் ஆதலால் கௌரவம் உடையவர்களாகவோ சமூகத்தில் பெயர் புகழ் உடையவராகவோ இருந்தாலும் இது தியாகம் செய்யும் ராசி. மற்றவர்களுக்காக உழைத்து உழைத்தே தேய்ந்து போகும் ராசியாகும். தன்னை அழித்து உலகத்திற்கு வெளிச்சம் தரும் மெழுகுவர்த்தி போல நீங்கள் தங்களை ஓடாக உழைத்து உருகி மற்றவர்களின் சந்தோஷத்திற்காக பாடுபடுவீர். பல கலைகளிலும் திறமையுடைய நீங்கள் உங்களுக்கு தேவை என்று கருதும் ஒரு பொருளை எப்பாடுபட்டாவது அடைந்து விடுவீர். கஷ்டப்பட்டே வாழ்வில் முன்னேறுவீர். ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் ஏற்படும் தடைகளை உடைத்து முன்னேறுவீர்கள். சனி என்றால் சோம்பேறி என்ற அர்த்தமும் உண்டு. ஒரு சிலர் எந்த ஒரு காரியத்தையும் உடனே செய்ய மாட்டார்கள். சில நேரங்களில் சிந்திக்காது எதையாவது பேசி தன்னையும் தன்னை சுற்றியிருப்பவர்களையும் மனம் வருந்துபடி செய்து விடுவார்கள். இதில் உயர் பதவி வகிப்பார்கள். கட்டிடக் கலைஞர்கள், பொறியியலாளர்கள், சிற்பி, வியாபார நிறுவனங்கள், தொழிற்சாலைகளில் உயர்ந்த பதவிகள் வகிப்பார்கள். குடிசை தொழில் செய்தாலும் சிறந்த நிர்வாகத்திறன் உடையவர்களாக இருப்பார்கள். ஆறாம் பாவம் புதன் வீடாக வருவதால் தகவல் தொடர்பு, போக்குவரத்து, வண்டி வாகனங்கள் போன்ற துறைகளில் வேலைவாய்ப்புகள் ஏற்படும். மகர ராசிக்கு 10வது ராசியாக சுக்கிரன் வருவதால் அரசு சார்ந்த துறைகளில் வேலை பார்க்கும் வாய்ப்புகள் அமையும். 10ஆம் இடமான வேலை மற்றும் கர்மஸ்தானத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் வருகிறார். சினிமா, இசை, கதை, கவிதை இவற்றில் ஆர்வமுடையவராக விளங்கச் செய்து அதில் ஈடுபட வைப்பார். மத்திய வயதுக்கு பிறகு சொந்த தொழிலில் இறங்குவீர்கள். பணமும் புகழும் சேர்ந்து எங்கு அதிகம் புழங்குகிறதோ அங்குதான் வேலை வாய்ப்பீர்கள். கணிதம், மருத்துவர்கள், பொறியியல் துறை இதில் விளங்க அதிக வாய்ப்பு ஏற்படும். ஒரு சிலர் ஜாதக அமைப்பை பொறுத்து இவ்வுலக வாழ்க்கையில் இருந்து விடுபட்டு யோகா, தியானம் போன்ற கலைகளில் ஈடுபட்டு சிறந்த ஞானி அல்லது யோகி ஆகிவிடுவார்கள். குழந்தைகளாக இருந்தாலும் எதிர்காலத்தில் திருமண வாழ்க்கை எப்படி அமையுமோ என்று பெற்றோர்கள் கவலைப்படுவார்கள். அந்த கவலையே வேண்டாம். இவர்களது ராசிக்கு 7வது ராசி கடகராசி. சந்திரனின் வீடாக வருவதால் மனவாழ்வு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வரும் கணவன் அழகாகவும் இளமையாகவும் வருவார்கள். இவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளால் நல்ல யோகமும் நன்மைகளும் உண்டு. குழந்தைகள் உண்மையாகவும் பாசத்துடனும் விளங்குவார்கள். 10வது ராசியாக சனி வீடாக வருவதால் பாதிப்பு அதிகம் வரும். தொடை, முட்டி, கணுக்கால் பாதங்கள் இவற்றில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும். 6ஆம் வீடு மிதுனம். மிதுனம் வீட்டதிபதி புதனாக வருவதால் உடலில் காது, நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்பட்டு விலகும். எனவே மகராசி பெண்கள் எச்சரிக்கை அவசியம். இதில் மகராசி பெண்களை திருமணம் செய்யும் ஆண்கள் உங்களுடைய வாழ்வில் உறுதுணையாக இருக்கும் குணம் கொண்ட இந்த ராசி பெண்கள் உங்களை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக பார்த்துக் கொள்வார்கள். இது மட்டும் இல்லாமல் பணம் சம்பாதிப்பிலும் மற்றவர்களை விட சாமர்த்தியசாலிகள். மற்றவர்களை தன்னுடைய வசீகரத்தால் எளிதில் கையாளும் திறன் படைத்தவர்கள். மகராசி பெண்கள் மிகவும் கடின உழைப்பாளிகள், நேர்மையானவர்கள், மிகவும் அன்பானவர். அவர்கள் தங்கள் குடும்பத்தை மிக பாசமாக கவனித்துக் கொள்கிறார்கள். வீட்டில் உள்ள அனைவரின் மீதும் குறிப்பாக தந்தை மீது அதிக பாசம் காட்டுகிறார், அன்பை பொழிவார். இந்த பெண்களுக்கு தந்தையுடன் மிகவும் வலுவான உறவு இருக்கும். இந்த பெண்கள் வேலை, வியாபாரம் என இரண்டிலும் வெற்றி பெறுவார்கள். மகராசி பெண்கள் தங்கள் இலக்குகளை அடைய மிகவும் தீவிரமாக உழைப்பார்கள். இலக்கை அடைந்த பின்னரே நிம்மதி அடைவார்கள். இந்த குணங்கள் இவர்களை மிகவும் பிரபலமாக்குகிறது.